தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. சூப்பராக உருளைக்கிழங்கு வெங்காயம் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தோலை சீவி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இன்னும் நம்ம வந்து அப்படியே துருவிக்க போகிறோம். கொத்தமல்லி, அப்புறம் கார்ன் மாவு, அப்புறம் தனி மிளகாய் தூள், அவ்வளோதாங்க நமக்கு. அப்புறம் ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஆயில் சேர்த்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க, நான் இப்போ வந்து இதில் தான் துருவ போகிறேன். நம்ம துருவுறது இருக்குது இல்லைங்களா மிக்சியில், அதில் தான் நான் துருவ போகிறேன். துருவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை கொஞ்சம் தண்ணியில் வந்து அலம்பி விட்டுடலாம். நல்லா தண்ணியில் அலம்பி எடுத்துக்கலாம். நல்லா அதில் இருக்க ஸ்டார்ச் போக நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா உள்ளே விட்டு நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை, அதாவது அந்த ஸ்டார்ச் போகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்து தனியாக உணர்த்தி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உணர்த்தி எடுத்தாச்சு. ஓரளவு லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் பரவாயில்ல, இது இருக்கட்டும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதோட வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் சீரகத்தூள், அப்புறம் தனி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம கலந்து கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஆயிலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே கீழே எல்லாத்தையுமே நம்ம கலந்து எடுத்தாச்சுங்க நல்லா. இப்போ தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், கார்ன் மாவு இதுக்கு அளவு கிடையாது, அந்த இது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம கார்ன் மாவை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா ஒட்டி பிடிக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது உதிரி உதிரியாக இருக்கிறதால நமக்கு பைண்டிங்காக தான் இந்த கார்ன் மாவை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அது போண்டா பக்குவத்துக்கு வந்துடும். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்ததால் நமக்கு தண்ணி மாதிரி ஆயிருக்கு. நல்லா இப்படி பிடிக்க வரணும். அந்த அளவு நம்ம வந்து கார்ன் மாவை சேர்த்துக்கலாம். மொத்தம் அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. பாருங்க, அஞ்சு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. எண்ணெய் டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். கொஞ்ச நேரம் எண்ணெய் காயட்டும். நீங்கள் கார்ன் இல்லைன்னா ஆல் ஃப்ளேவர் மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி உருண்டை மாதிரி பிடிச்சி அப்படியே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். வேணுன்னா நீங்கள் மைதா மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போது நம்ம ரெடி பண்ண வச்ச மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எவ்வளோ இதில் பிடிக்குமோ அந்த அளவு நம்ம உருண்டைகளை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்ப வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எண்ணெய் எடுத்து ஊற்றுங்க. சிம்லேயே இருக்கட்டும். வெந்தோன்னா நம்ம திருப்பி போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெல்ல திருப்பி போடுங்க. நல்லா கிறிஸ்பியாக முறு முறுன்னு இருக்கும்.
நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ரொம்ப மீடியம் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா இருபுறமும் பொன் கலராக வந்தோடனே எடுத்துருங்க. இது நம்ம முதல்ல போட்டால் இது ரெண்டும் வெந்தாச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடுங்க. அடுத்த பேட்சும் போட்டாச்சு. இது வேகட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக செய்யக்கூடிய கரகர முறுக்குரு உருளைக்கிழங்கு ரெசிபி ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுது. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ளே நல்லா மேலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.